ஒரு நாள் இல்லாமல் சோறு அண்டு தான் வந்துதான் சோத்து பாசல அவட்டு சாப்பிட அந்த அக்கா சொன்னா, பக்கத்துல நிற்கிற அண்ணன் கேட்டாராம், சோறு சாப்பிடணும் போல கிடக்கு, கன நாள் ஆச்சு, நீ வந்து உங்களோட வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும், நாளைக்கு இதையும் ஏதாவது எங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களான உரிமை தொடர்பாக அபிவிருத்தி தொடர்பாக சில பேர் பணியாற்றியிருப்பினோம், சில பேர் உரிமை தொடர்பாக பணியாற்றியிருப்பினோம், சில பேர் கடமைக்கு போயிருப்பினோம், சில பேர் புதுமுகங்கள் நல்ல ஐடியாவோட வந்திருப்பினோம். வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு இலங்கையிலிருந்து தேர்தலுக்கு முன்னைய நாள் புதன்கிழமை 13ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாருமே வாக்களிப்புக்கு தயாரான நிலையில இலங்கை வந்து ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்குது. என்னன்னு சொன்னால், நாளைக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல், யார் யார் அந்த பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட போகிறார்கள் என்ற பரபரப்பு வந்து எல்லாருக்குமே தொற்றி கொண்டிருக்க, இது சம்பந்தமாகவும் வாக்களிப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடங்கள் எதை எதை மறக்கக்கூடாது என்றது சம்பந்தமாகவும் இந்த காணொலியை பதிவு செய்ய இருக்கிறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
எல்லாருக்குமே நிச்சயமா வந்து அந்த வாக்களிப்பு தொடர்பான இந்த சிட்டை வந்து உங்களோட வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். நாளைக்கு இதையும் ஏதாவது எங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களான தேசிய அடையாள அட்டை அல்லது பாஸ்போர்ட் அல்லது லைசன்ஸ் இப்படியான விடயங்களை கொண்டு போய் நாங்கள் வாக்களிப்பு நிலையத்துக்கு இயலுமானவரை காலமே போயிட்டு வாக்களிப்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த காணொலியை பார்க்குற எல்லாருமே வந்து உங்களோட உறவுகளுக்கு இந்த காணொலியை நிச்சயமா பகிர்ந்து விடுங்க. ஏன்னு சொன்னால் கட்டாயம் வாக்களிப்பு வந்து இந்த முறை சரியான முக்கியமாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் 5,90,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக இருக்கணும். இதுல வந்து ஏனைய காலங்களில் வந்து ஒரு 75% வாக்குகள் தான் அன்னளவா பதிவு செய்யப்படுறது. இந்த முறை சற்று அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, எங்களை வீடுகளில் இருக்கிற வயோதிபர்கள் அதே மாதிரி சகோதரங்கள் எல்லாரையுமே நாங்கள் வாக்களிக்க சொல்லி தூண்ட வேணும். சில பேர் வந்து இப்ப இந்த முறை எங்களை குழப்பி விட்டுக்கிறாங்க, நிறைய காரணங்களால எங்களை குழப்பி விட்டுக்கிறாங்க. சில பேருக்கு வாக்களிப்புல வந்து என்ன செய்யலாம், அக்கறை இல்லாமல் இருக்கலாம். என்னத்தை போட்டு என்னத்தை கண்டது, இவங்க தானே வேற போறாங்க அப்படித்தானே சொன்ன மாதிரி சில பேர் ஒரு அசண்டை இனத்துல இருப்பினோம். அப்படியான ஒரு சைக்காலஜிக்கல் ஒர்க் வந்து நடைபெற்றதால நிறைய ஆட்கள் இருப்பினும். ஆனால் நீங்கள் அவையை மோட்டிவேட் பண்ணி ஏழு மாணவரும் கூட சகோதரங்களும் கூட பைக்கில் ஏற்றிட்டு போகலாம், அல்லது ஒரு வீட்டை பெரிய வாகனம் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆட்களை கூட்டிக் கொண்டு போகலாம். கட்டாயமா கூட்டிக் கொண்டு போனால் மட்டும் போதாது. ஒரு அப்பு மினக்கட்டு பொல்லு பிடிச்சி பிடிச்சி வந்துட்டு அந்த வாக்கை சில செல்லுபடியிட்டு வாக்காகிட்டு போனால் அந்த மனுஷன் உழைப்பும் வீண், வந்த நேரமும் வீண், எல்லாமே வீண். சரியான முறையில் வாக்களிப்பு சம்பந்தமாக நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் அதன் லிங்கை நான் இன்றைக்கும் பதிவு செய்து விடுறேன், போய் பாருங்க என்னென்ன வாக்களிப்பு செய்கிறேன்னு சொல்லி.
கட்டாயமா இந்த காணொலியை அதை போய் பாருங்க, என்ன மாதிரி வாக்களிப்பு சரியான முறையில் செய்யறேன்னு. இப்போ உதாரணமாக சதுரம் என்ற ஒரு சின்னம், வட்டம் முக்கோணம் என்ற ஒரு சின்னம் இருக்குன்னு வைப்போம். அதுக்கு பக்கத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும் நேர. இந்த முறை வாக்குச்சீட்டு வந்து சரியான நீளமா இருக்கும், உங்களுக்கு ஏன்னு தெரியும். சுயேட்சை குழுக்களும் கட்சிகளும் சொல்லி 40க்கும் மேற்பட்ட இது இருக்கிறதால நீட்டா இருக்கும். அதுல வந்து உங்களோட விருப்பமான கட்சிக்கு பக்கத்தை ஒரு தர அந்த பெட்டிக்கு உள்ள வெளியில நீட்டாத வரைக்கும், அதுக்கு கீழே விருப்ப இலக்கங்கள் 1 தொடக்கம் 9 இருக்கும். அந்த இலக்கத்துக்கு மேல வெட்டி விட்டா சரி தரன்னு சொல்லி, அதுவும் வெளியில போகாத மாதிரி வெட்டினா சரி. அப்படி அது தவறாக வெட்டப்பட்டிருந்தாலும் கூட கட்சிக்குரிய விருப்பு வாக்கு எண்ணப்படும். அதே நேரம் யாராவது 3 பேர் தான் மேக்சிமம் நீங்க விருப்பிலக்கம் போடலாம், 3 பேருக்கு போட்டா சரி. இப்ப வந்து பிரச்சனை என்னன்னு சொன்னா, எங்கட வீட்டுல இருக்கிற அப்போ ஆச்சியோ வயதானாக்களோ இல்லை உங்களோட அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களுக்கு எப்படி ஓட் பண்றதுன்னு சொல்லி ஒரு மாடல் ஒன்றுல ட்ரை பண்ணிட்டு போங்க. என்னன்னு சொன்னா, ஒரு பிடிச்ச கட்சிக்கு பக்கத்துல என்ன மாதிரி ஓட் பண்றது, அநியாயமா மினக்கட்டு போய் செல்லுபடியேற்ற வாக்கா வந்தா அது வந்து எல்லாற்ற உழைப்புமே வீண். அப்ப ஒரு சிட் வந்து அநேகமாக கட்சிகள் உங்களோட வீடுகளுக்கு அந்த துண்டுகளை விநியோகித்திருப்பினும் உங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கு கட்டாயம் அந்த தரவை போட்டுட்டு போங்க. அதே மாதிரி யார் யார் உங்களோட விருப்ப இலக்கமோ அதை போட்டுட்டு போங்க. இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னதான், பாராளுமன்ற தேர்தல் வரலாம், என்ன தேர்தலும் வரலாம், ஆனா ஒரு விஷயத்தை நாங்க மறக்கக்கூடாது. இப்ப ஒரு கோயிலுக்கு சாமிக்காக கூப்பிடுவோம், எத்தனை பேர் வேலையை விட்டுட்டு வருவாங்க. ஒரு பொது வேலைக்கு ஒரு சிரமதானத்துக்கு ஒரு புல்லு புடுங்க சொல்லி ஒரு கொஞ்சம் பேரை கூப்பிடுறோம், எத்தனை பேர் எஸ்கேப் ஆகிட்டு போயிடுவாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம, சரியான சாப்பாடு இல்லாம, சரியான எல்லா வசதிகளும் இல்லாம சில பேர், அது பல போராட்ட அமைப்புகள் இருக்கலாம், நான் தனியே ஒன்றை மட்டும் சொல்லல, எல்லாருமே எல்லா போராட்ட அமைப்புகளும் தமிழ் உரிமை, தமிழற்ற இனம் நல்லா இருக்கணும்ன்றக்காக தனியாக ஒரு இல்லை, நிறைய பேர் அதுக்கு போய் ஒரு சாப்பாடு இல்லாம, ஒரு சரியான சாப்பாடு இல்லாம, எந்தவித எண்ணமும் இல்லாம இந்த நாட்டுக்காக மட்டும் யாராவது முடியுமா? ஒரு டிக்டாக்ல இருக்கிற ஆள் அல்லது ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் விட்டு கொண்டு இருக்கிற ஆளால யோசிங்க, என்னால போய் ரோட்டில் ஒரு பொது வேலை செய்யாம இருக்கு, மற்றவன் நல்லா இருக்கணும்ன்றக்காக சில பேர் தங்களை தியாகம் செய்து இந்த மண்ணோடு மண்ணாக போயிருக்கிறார்கள். அவை கண்டு ஒரு கனவு இருந்திருக்கு. அது எந்த அமைப்பா இருக்கலும் நான் வந்து எதையுமே வழக்கையில மோட்டிவேஷன் பண்ணல. ஆனால் நாங்கள் வரலாற்றை மறந்து விடக்கூடாது. அவர்களுடைய ஆசைகள் என்று ஏதாவது இருந்திருக்கும், அது சம்பந்தமா தேடி பாருங்க. அந்த ஆசைகள் வீண் போகாத வரையில பொறுப்புணர்வுடன் உங்களுக்கு பிடித்த கட்சிக்கு உங்களை நாட்டில உரிமை தொடர்பாக அபிவிருத்தி தொடர்பாக சில பேர் பணியாற்றியிருக்கணும், சில பேர் உரிமை தொடர்பாக பணியாற்றியிருக்கணும், சில பேர் கடமைக்கு போயிருப்பினோம், சில பேர் புதுமுகங்கள் நல்ல ஐடியாவோட வந்திருப்பினோம், சில பேர் நல்ல கொள்கைகளோட நாட்டை முன்னேற்ற ஒரு ஐடியாவோட வந்திருப்பினோம். எல்லாத்தையும் யோசிச்சு இந்த எண்ணங்களோடையும் சேர்ந்து இந்த அவர்களுக்குரிய வாக்கை உங்களுக்கு பிடித்த நபருக்கு நிச்சயமா செலுத்தி விடுங்கோ. அதே நேரத்துல நான் ஒரு கதை கேள்விப்பட்டேன். நிறைய ஆக்களோட கதை கேட்க ஒரு அக்கா சொன்னா, தாங்களாம் ஒரு அமைப்பு சார்பான ஒரு போராட்டத்தில் இருக்கேக்க தங்களுக்கு சில வேளை ஒரு நாளைக்கு சோறு கூட கிடைக்காதான், காடுகளுக்கு இருக்கிற பழங்கள் அதுகளை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறது. தண்ணி வந்து சரத்தை அப்படியே ஃபில்டர் மாதிரி வடித்து அதை குடிக்கிறது. நாங்கள் இப்போ ஃபில்டர் பொட்டல் போட்டர்லாம் குடிச்சு கொண்டிருக்கிறோம். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவன் நல்லா இருக்கணுமென்றக்காக இப்படி வாழ்ந்திருக்கணும். ஒரு நாள் இல்லாமல் சோறு அண்டு தான் வந்துதான் சோத்து பாசல அவட்டு சாப்பிட அந்த அக்கா சொன்னா, பக்கத்துல நிற்கிற அண்ணன் கேட்டாராம், சோறு சாப்பிடணும் போல எனக்கு கன நாள் ஆச்சு, நீ வந்து இதில் முன்னரங்களில் நான் அதை சாப்பிட்றேன்னு சொல்லி அந்த சாப்பாடு ஒரு வேளாம் வச்சதான் சினைப் பண்ணியாச்சு. அதுலேயே அவர் சரி, அதுக்கு அப்புறம் அவவும் சாப்பிடல. இப்படி வலி சுமந்த நிறைய போராட்டங்கள் இருக்குது. அவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பளிச்சு இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், இன நல்லிணக்கம், சகோதரத்துவம், இந்த நாடு எல்லாமே நல்லா இருக்கணும், அதை வச்சு நான் கிண்டி கொண்டிருக்கணும்னு சொல்லல. பட் அவர்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்குது, மற்றவனுக்காக நாங்கள் வாழணும் என்று வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். இதையும் யோசிச்சு எங்களுடைய நாட்டின் முன்னேற்றத்தையும் கருதி சகோதர நல்லிணக்கத்தையும் கருதி நடுக நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டு இருக்க இயலாத ஒரு நல்ல வடிவாக போக வேணும். ஆனால் இதுகளையும் மறக்க முடியாது. இப்படியான உங்களோட வாக்குகளை வீணாக்காம இந்த எண்ணங்களையும் மனதில் நிறுத்தி உங்களுடைய வாக்கை பொறுப்புணர்வுடன் செலுத்தி ஒரு அற்புதமான எங்களோட அதிமேதகு ஜனாதிபதியின் ஒரு ஊழலற்ற ஆட்சிக்குள்ள பயணிக்கக்கூடிய ஒரு அணியை அனுப்புங்கோ. எனவே மக்கள் பொறுப்போட வாக்களிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த காணொளி கட்டாயம் ஏனையோருக்கும் பகிரப்பட வேண்டிய ஒரு காணொளி. வாக்களிப்பின் முக்கியத்துவத்தை நான் சொல்லியிருக்கிறேன். வாக்களிப்பு தொடர்பாக ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நாளைக்கு இரவுல இருந்து நேரடியான தேர்தல் முடிவுகளை நான் தருவேன். ஜனாதிபதி தேர்தலுக்கு தந்த மாதிரி நீங்கள் என்னோட இந்த தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் சேனலோட இணைந்திருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நேரடியான தேர்தல் முடிவுகளை எங்களுடைய மொழி நடையில வித்தியாசமாக ஒரு சுவையாக தொகுத்து வழங்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நீங்கள் அந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கலாம். அதை விட உங்களுக்கு பிடிச்ச வில்லேஜ் விலாக்ஸ் அதே மாதிரி நிறைய விடயங்கள் என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்குது. போய் நீங்கள் அதையும் பார்த்து கொள்ளலாம். இப்போ நான் இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மறக்க வேண்டாம், நாளைக்கு தேர்தலில் நிச்சயமாக எல்லாரும் போய் வாக்களிச்சு கொள்ளுங்கோ. தொடர்ச்சியான தேர்தல் முடிவுகளை தாரதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.